December முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி வருது. ஸோ இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு என்னென்ன பண்ணலாம், என்னென்ன வழிபாடு, எப்படி பண்ணணும், எப்படி பூஜைகள் பண்ணணும், என்னென்ன வாங்கணும், என்னென்ன பலகாரம் பண்ணணும், என்னென்ன எப்படி சாமி கும்பிடணும். ஏன்னா அன்றைக்கி அவ்வளோ சிறப்பு. பெருமாள் வந்து வீட்டுக்குள்ளே வர்ற நாள் மாதிரி அது. ஆக்சுவலாக மகாலட்சுமியும் பெருமாளையும் வீட்டுக்கு வர வைக்கிற நாள்.
நாள்.
எப்படி பண்ணலாம், அதை கொஞ்சம் கரெக்டாக சொன்னீங்கன்னா நானும் ஃபாலோ பண்ணுவேன், வியூவர்ஸும் பார்த்துப்பாங்க. ஆமாம்.
சித்த மருத்துவத்துல பார்த்தோம்னா ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே ஒவ்வொரு சிறப்பு.
ம்.
அதுவும் சித்ரா பௌர்ணமிலாம் இரவு நேரத்தில் சில மருந்துகள் அன்னைக்கு தான் செய்வோம்.
ம் ம் ம்.
அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி பெருமாளுக்கு உகந்தது அப்படின்னு பார்த்தோம்னா வைகுண்ட ஏகாதசி.
ம் ம் ம்.
ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது சிறப்பு.
ஆமாம்.
மார்கழி மாதம் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி இரவெல்லாம் நல்லா கண் விழித்து பெருமாளை நினைச்சு அவருடைய நாமங்கள் பாடல்களை வந்து உச்சரித்து, எனக்கு வந்து வயதாயிடுச்சு, ஏதோ ஒரு காரணம் நான் கோயிலுக்கு போக முடியல, ஸோ இரவு வந்து பெருமாளை நினைத்து முழிச்சிருக்கிறேன்.
ம்.
அதிகாலையில நம்ம வீட்லயே பூஜை செய்வதும் சிறப்பானதுதான்.
ம்.
ஸோ என்ன பூஜை எப்படி செய்யலாம்னா ரொம்ப எளிமையானது, பெருமாளுக்கு பிடித்தது, நிறைய நன்மைகள் கிடைக்குது. வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்றது அந்த இரவு மிகவும் சிறப்பு வாய்ந்தது.
ம் ம்.
காலையில பூஜை செய்யும் பொழுது நமக்கு எல்லா செல்வங்களும் நிறைவாக கிடைக்கும், இது உண்மை. அதுதான் இப்போ காலையில பெருமாளை நினைச்சு நம்ம கும்பிடுறது அப்படின்னு சொல்லும்போது இந்த நாளை தவறாமல் நம்ம பயன்படுத்திக்கணும்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். This is Balambika. தெரியும் உங்களுக்கெல்லாம் நான் எங்கே இருக்கேன்னு. சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்லேருந்து பேசிகிட்ருக்கேன். டிசம்பர் முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி வருது. அது வந்து எவ்வளோ சிறப்பு, எவ்வளோ நல்ல நாள். அன்றைக்கி என்னென்ன பண்ணலாம், எனக்கே நிறைய விஷயம் டவுட்டாக இருக்குது. மேடம்கிட்ட கேட்கலாம், நானும் வந்திருக்கேன். தெரியாத நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. அன்றைக்கி வந்து யாரை வழிபடலாம், என்னென்ன வழிபடலாம், என்னென்ன பலகாரம் பண்ணலாம், எப்படி வழிபாடு பண்ணலாம், எல்லாத்தையும் மேம் கிட்ட நம்ம நம்மள உங்கள் மூலிமா நானும் இப்போ கேட்டு தெரிஞ்சுக்க போகிறேன். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் மேம். கடவுள் புண்ணியத்துலேயும் உங்களுடைய அனுகிரகத்துலேயும் நல்லா இருக்கிறேன்.
Thank you.
டிசம்பர் முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி வருது. ஸோ இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு என்னென்ன பண்ணலாம், என்னென்ன வழிபாடு, எப்படி பண்ணணும், எப்படி பூஜைகள் பண்ணணும், என்னென்ன வாங்கணும், என்னென்ன பலகாரம் பண்ணணும், என்னென்ன எப்படி சாமி கும்பிடணும். ஏன்னா அன்றைக்கி அவ்வளோ சிறப்பு. பெருமாள் வந்து வீட்டுக்குள்ளே வர்ற நாள் மாதிரி அது. ஆக்சுவலாக மகாலட்சுமியும் பெருமாளையும் வீட்டுக்கு வர வைக்கிற நாள்.
நாள்.
எப்படி பண்ணலாம், அதை கொஞ்சம் கரெக்டாக சொன்னீங்கன்னா நானும் ஃபாலோ பண்ணுவேன், வியூவர்ஸும் பார்த்துப்பாங்க.
நிச்சயமா மேம்.
ம்.
ஸோ எப்படி பகல் நேரம் இருக்கோ இரவு நேரம், ஒவ்வொரு இரவு நேரத்துக்குமே ஒரு ஒரு ஸ்பெஷல் இருக்கு.
ம் ம்
இப்போ பௌர்ணமி அன்னைக்கு இரவு நேரத்துல சில பூஜைகள் செய்யறோம், அமாவாசை அன்னைக்கு இரவு பூஜைகள் இருக்கு.
ஆமா.
சித்த மருத்துவத்துல பார்த்தோம்னா ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே ஒவ்வொரு சிறப்பு.
ம்.
அதுவும் சித்ரா பௌர்ணமிலாம் இரவு நேரத்தில் சில மருந்துகள் அன்னைக்கு தான் செய்வோம்.
ம், ம். ம்.
அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. மருந்து வகையில ஒன்று பூநீர் அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் அந்த இரவில் தான் நம்ம வந்து கலெக்ட் பண்ணுவோம்.
ஓ, அந்த மருந்து கூட அந்த பௌர்ணமி நேரத்துல.
ஆமா, அது பூமியிலிருந்து பூத்து இயற்கையாக வரக்கூடிய ஒரு மருந்து.
ஓ.
அதை எடுத்து நம்ம ப்ராசஸ் பண்ணி மருந்தா கொடுக்குறோம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் அதை கலெக்ட் பண்ணுவோம் இரவு.
சூப்பர். ஓ. பா.
அதே மாதிரி நமக்கு சிவனுக்கு உகந்தது அப்படின்னு பார்த்தோம்னா சிவராத்திரி இரவு எல்லாமே நம்ம வந்து சிவபெருமானை நினைச்சு பூஜை செய்யறோம்.
ம். ம்.
அம்மனுக்கு அப்படின்னு சொல்லும்போது நவராத்திரி.
ம்.
ஸோ கோலாகலமாக அம்மனுக்கு வந்து நம்ம திருவிழாலாம் எடுத்து எல்லாருமே ஹாப்பியா நம்ம கொண்டாடுவோம்.
ம்.
அதே மாதிரி பெருமாளுக்கு உகந்தது அப்படின்னு பார்த்தோம்னா வைகுண்ட ஏகாதசி.
ம். ம். ம்.
ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது சிறப்பு.
ஆமா.
மார்கழி மாதம் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி இரவெல்லாம் நல்லா கண் விழித்து பெருமாளை நினைச்சு அவருடைய நாமங்கள் பாடல்களை வந்து உச்சரித்து ஸோ பெருமாள் நினைவாகவே நம்ம இரவு முழுவதும் கண் விழித்து இருந்து காலையில அந்த சொர்க்கவாசல் திறப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம். ம். ம்.
ஸோ அதை பார்த்து நம்ம பெருமாளை தரிசனம் செய்யும் போது என்ன நடக்குது நம்ம உடல்லையும் நம்ம வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய பழைய வினைகள், ஸோ தீங்கு செய்யக்கூடிய வினைகள், கர்ம வினைகள் எல்லாமே போயிட்டு புதிதாக ஒரு பிறந்த ஒரு பிறப்பு எடுக்கிறோம்.
ம். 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 ம்.
அந்த வாசலுக்குள்ள நுழையும் போதே நமக்கு ஒரு புதிய பிறப்பு கிடைச்சிடுது. ஸோ பெருமாளோட அருள் வந்து முழுவதுமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அதுதான் இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்றது.
ம். ம்.
ஸோ நம்ம வந்து அது முக்தி அடைவதற்கான ஒரு சிறப்பு. நம்ம கர்ம வினைகள்லாம் தீர்ந்து பெருமாளை நினைச்சு நம்ம இருக்கணும்னா அந்த நாள் ரொம்ப சிறந்தது.
ம்.
இல்லைங்க எனக்கு வந்து வயதாயிடுச்சு, ஏதோ ஒரு காரணம் நான் கோயிலுக்கு போக முடியல, ஸோ இரவு வந்து பெருமாளை நினைத்து முழிச்சிருக்கிறேன், அதிகாலையில நம்ம வீட்டிலேயே பூஜை செய்வதும் சிறப்பானது தான்.
ம்.
ஸோ என்ன பூஜை எப்படி செய்யலாம்னா ரொம்ப எளிமையானது. பெருமாளுக்கு பிடித்தது சங்கு இல்லையா?
ம். ம்.
சங்கு வந்து அவர் கையிலே வச்சிருப்பார், சங்கு சக்கரம்.
ஆமா. ம்.
அதே மாதிரி நம்ம கோயில்கள்ல எல்லாம் பார்த்தோம்னா கும்பாபிஷேகம் செய்யும் போதோ இல்லை அபிஷேகங்கள் சிறப்பு பிரார்த்தனை எல்லாம் இருக்கும்போது நம்ம வந்து சங்குல தீர்த்தம் வச்சு அபிஷேகம் செய்வோம்.
ம். ஓ! ம்.
சங்கு அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது.
ம். ம்.
அது சங்கு நாதம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சது, பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சது சங்கு நாதம் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம்.
அப்போ சங்குல வந்து தீபம் ஏற்றுவது சிறப்பு வாய்ந்தது.
ம்.
ஸோ சங்கு தீபம் அப்படின்னு சொல்றது இப்போ பிராஸ்லேயே கிடைக்குது, பித்தளையிலே நமக்கு சங்கு தீபம் மாதிரியே இருக்கு, சங்கு தீபமாகவே கிடைக்குது.
ம். ம்.
அது நம்ம ஏற்றி பெருமாளை வழிபடலாம்.
ம்.
ஸோ வீட்டில் பூஜை அறையெல்லாம் நல்லா க்ளீனாக வச்சுட்டு துளசி மாலை அவருக்கு சாத்தி வழிபடணும்.
ம். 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 ம்.
இல்லைங்க எனக்கு இன்னைக்கு ஏ இப்போதான் இந்த பதிவை நான் பார்க்குறேன், வைகுண்ட ஏகாதசி இன்னைக்கு தானே அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கவலையே வேண்டாம். பெருமாளை மனசுல நினைச்சுக்கிட்டு சங்கு கோலம் பூஜை அறையில போடணும்.
ம்.
பச்சரிசி மாவுல சங்கு கோலம், சங்கு போட்டு அதுக்கு நடுவுல நம்ம வந்து நெய் தீபம், ஸோ அகல் விளக்குல நெய் ஏற்றி அதுல தீபம் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி பெருமாளை வழிபடணும்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி துளசி எல்லாம் வச்சுட்டு பெருமாளை வழிபடும் பொழுது நமக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யம் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
பெருமாளுக்கு உகந்ததே துளசி இல்லையா? துளசி மாலை சாத்தி அந்த தீர்த்தம் நம்ம வீட்டிலேயே செய்யலாம். கொஞ்சமா அந்த பச்சை கற்பூரம் போட்டு துளசி அதில் சேர்த்து நம்ம ஏலக்காய் ஒன்றை சேர்த்து நல்லா தூய்மையான நீர் விட்டு அந்த தீர்த்தம் வீட்டில் வச்சுட்டு பெருமாளை நம்ம வழிபட்டுட்டு வரும்போது வைகுண்ட ஏகாதசி இது காலையிலே நம்ம பெருமாளை வழிபடணும்.
ம்.
அதிகாலை நான்கு ஐந்து மணிக்குள்ளாகவே இந்த பூஜையை நம்ம வீட்டில் செய்யும் போது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது.
ம். ம்.
வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்றது அந்த இரவு மிகவும் சிறப்பு வாய்ந்தது.
ம். ம்.
காலையில பூஜை செய்யும் பொழுது நமக்கு எல்லா செல்வங்களும் நிறைவாக கிடைக்கும். இது உண்மை. அதுதான் இப்போ காலையில பெருமாளை நினைச்சு நம்ம கும்பிடுறது அப்படின்னு சொல்லும்போது இந்த நாளை தவறாமல் நம்ம பயன்படுத்திக்கணும்.
ம். Thank you, thank you ma'am.
Thank you ma'am.
நான் இப்போ நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன் வைகுண்ட ஏகாதசிக்கு என்னென்ன பண்ணலான்றது. முதல்ல நான் போனேன் இப்போ சங்கு தான் வாங்க போகிறேன்.
நிச்சயமா.
Thank you, thank you ma'am.
Thank you ma'am.
Viewers எல்லாம் நிறைய தெரிஞ்சிருப்பீங்க. சங்கு விளக்கு ஏற்றுறது அவ்வளோ ஒரு சுபிக்ஷம் சொல்கிறாங்க. சங்கு வந்து காஸ்ட்லியாக கிடைக்குது, சீப்பாக கிடைக்குது. அப்படி வாங்குறவங்க வாங்கலாம். பித்தளையிலையும் இருக்கான். பணக்காரங்க ரொம்ப வசதியாக இருக்கேன் அப்படின்னா பித்தளையிலையும் சங்கு வாங்கி அதில் தீபம் ஏற்றலாம். இல்லை என்கிட்ட காசு இல்லை, நான் எப்படி சங்கு வாங்குவேன்னா சங்குலேயே ஒரு கோலம் போடுங்களான்னு சொல்கிறாங்க மேடமு. எல்லாருக்கும் எல்லா விதமான ஒரு உங்கள் வசதிக்கு என்னவோ அதுக்கேற்ற மாதிரி எங்கள் மேடம் சொல்லுவாங்க. அப்படி அதான் எங்கள் நித்யா மேடம். எல்லாம் என்னால் கஷ்டப்படுறேன், நான் மிடில் கிளாஸ், என்கிட்ட அவ்வளோ காசு இல்லை, சங்குக்கு எங்கெங்க போகிறது, சங்கு மாதிரி ஒரு கோலம் போட்டுருங்கன்றாங்க பாருங்க. ஒரு அரிசி மாவை கலக்கிக்கோங்க, அதில் ஒரு கோலம் போட்டுக்கோங்க, சங்கு மாதிரியே அழகாக யூடியூப்லேயே வருது உங்களுக்கு நிறைய அந்த கோலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சங்கு மாதிரியே அழகாக ஒரு கோலம் போட்டு அது மேலே ஒரு தீபம் ஏற்றி அன்னைக்கு வந்து வைகுண்ட ஏகாதசி பெருமாளுக்கு உகந்த நாள். நல்ல வாசலில் ஒரு தீபம் ஏற்றுங்க, வீட்டை சுத்தம் பண்ணுங்க, சுவாமிக்கு சங்குலேயே ஒரு விளக்கை ஏற்றுங்க. இல்லை சங்கு முடியாதவங்க சங்கு மாதிரி ஒரு கோலம் போட்டு அது மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு ஒரு தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னையிலேருந்து நமக்கு வந்து மகாலட்சுமி துளசி வாங்கி வச்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்சதே வந்து அந்த சங்கும் துளசியும் தான். ஸோ இது ரெண்டு இருந்தாலே மகாலட்சுமியும் பெருமாளும் நேராக நம்ம வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருவாங்க. நமக்கு எல்லா அனுகிரகமும் கிடைக்கணும்னு அவங்களும் நிறைய நம்மளாம் நல்லா இருக்கணும்னு வேண்டி நமக்கேற்ற மாதிரி கரெக்டாக சொல்கிறது எங்கள் நித்யா மேடம் தான். Thank you. எல்லாரும் நல்லா ஆரோக்கியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த வைகுண்ட ஏகாதசியை சிறப்பாக சூப்பராக வழிபாடு பண்ணுங்க. ஓகேவா? Thank you.